இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஒரு செம்பு கம்பியை பூமியில் பதிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு அளந்து கம்பியெல்லாம் வச்ச பிறகு பிரமிடு வைக்கிறது, செம்பு கம்பி வைக்கிறது, அல்லது ஒரு வடகிழக்கு பிரச்சனை இருக்குன்னா இந்த கோவிலுக்கு வருஷம் பூரா போய்கிட்டுருங்க, உங்களுக்கு வந்து பாதிப்பு சரியாயிரும்னு சொல்கிறது, இது எல்லாமே மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை.
ஒரு வீடு வந்து எப்பவுமே வந்து செவ்வகம் இல்லைன்னா வந்து சதுர வடிவத்துல தான் இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து நிறைய பேர் வந்து அவங்க வீடு இன்னும் அழகாக்கணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டிசைன்டா இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒரு கர்வோ, வீடு ஒரு பக்கம் இருக்கும், கார் பார்க்கிங் ஒரு பக்கம் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. இப்படி நீங்க சொல்றதை தாண்டி ஒரு விஷயம் பண்றதுனால அந்த எதனா விஷயங்கள் நடக்குமா வாஸ்துல?
அழகு பண்ணுறங்கிற பேரில் வந்து எலிவேஷன் நிறைய பண்ணி நிறைய வீட்டுக்குள்ளே லைட்டிங்ஸை போட்டு இந்த மாதிரிலாம் நிறைய ஆடம்பரமாக பண்ணுனீங்க அப்படின்னா தென்மேற்கு பாதிச்சிருச்சு ஒரு வீட்டில், அந்த வீட்டில் ஒரு டைவர்ஸ் வந்துருச்சு, ஒரு கேஸ் வந்துருச்சு, தொழில் சரியாக நடக்கலை, வந்த வருமானம் தங்கலை, இந்த மாதிரி ஏராளமான இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து இங்கே ராகு வந்து கட்டும் பிரச்சனையாக இருக்குது, ராகுக்கு நீங்கள் பிரீதி பண்ணி ராகு வந்து ஆக்டிவேஷனில் வந்துருச்சு, நீங்கள் வந்து ராகுவை டீஆக்டிவேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹோமம் நடத்தி இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுனீங்கன்னா இது சரியாயிரும் அப்படின்னா நிச்சயமாக சரியாகாது. ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போவாங்க, ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே இந்த வீடு சரியில்லை, இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடுங்க, இந்த வீட்டை விட்டு நகர்ந்தீங்கனாவே நீங்கள் சரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டு வந்த பிறகு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களோட மனநிலையை நினச்சி பாருங்க. பல வருஷங்களாக அந்த வீட்டில் குடியிருந்திருப்பாங்க, எப்படி அடுத்த இடத்துக்கு மாற முடியும்? ஒரு வாடகை வீட்டுக்கு தான் எப்படி ஒரு சொந்த வீட்டுக்காரங்க போய் இருக்க முடியும்? அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து இருந்த நிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழித்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பியலில் இருந்த இடத்திலேயே ஜெயிக்க வைக்கக்கூடியது இருப்பியல் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேங்கம்மா.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூடவே இந்தியாவின் புகழ்பெற்ற வாஸ்து வல்லுநர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணதேவி அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நீங்க வந்து இருப்பியல் வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்கீங்க. நிறைய வாஸ்து நிபுணர்கள் இருக்காங்க. வந்து நம்ம வீட்டுல வாஸ்து சரியில்லை, அங்க இருக்கிற எனர்ஜி சரியில்லைன்னா வந்துட்டு எதனா பரிகாரம் மூலியமா வந்து எல்லாமே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியில வந்து காப்பர் புதைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் நிஜமாலுமே சாத்தியமா? இப்படி பண்றனால வந்து அந்த வீட்டுல இருக்கிற வாஸ்து எனர்ஜி இதெல்லாமே மாறுமா? நீங்களுமே வந்து இருப்பியல் வாஸ்துல வந்து எனர்ஜி பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, இது நிஜமாலுமே சாத்தியமாம்மா?
நிச்சயமாங்கம்மா. நம்ம சொல்லக்கூடிய இருப்பியல் அப்படிங்கிற சப்ஜெக்டில் வந்து எனர்ஜி சர்க்கியூட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு வடகிழக்கு கட்டாயிருக்கு, உதாரணத்துக்கு 4 கார்னரில் எந்த கார்னரும் கட்டாகக்கூடாது பேசிக் வாஸ்துலேயே. அதில் வந்து ஒரு கார்னர் வடகிழக்கோ அல்லது தென்கிழக்கோ ஏதோ ஒன்று கட்டாயிருக்கு அப்படின்னா ஒரு சில வாஸ்து நிபுணர்கள் வந்து கிரகங்களை வச்சு சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, வடகிழக்கு கட்டாயிருந்தால் குரு கட்டாயிடுச்சு, உங்களுக்கு குரு வந்து பலன் கொடுக்கல. வடகிழக்கு அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம், வருமானம், வரவுகள், நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி அந்த குரு தத்துவத்துக்கு உண்டான விஷயத்த நம்ம சொல்கிறோம். அதனால உங்களுக்கு வந்து குரு இந்த இடத்துல வந்து வடகிழக்கு கட்டானதுனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறது ஒரு கான்செப்டு. அது போலவே தென்கிழக்கு ஒரு வீட்டில் கட்டாயிருக்கு அல்லது ஒரு தென்கிழக்கில் உள்ள படி இருக்குது, கார்னர் வந்து இழுத்து இருக்கும் ஒரு மனையில், இந்த மாதிரி இருக்கும்போது அங்கே தென்கிழக்கு பாதிப்புகள் இருக்கும். தென்கிழக்கு பாதிப்புகள் அப்படின்னா வருமானம், தொழில் சரியாக அமையாதது, அங்கே உள்ள பெண்கள் ஆண்களுக்கு உண்டான ஆரோக்கியம், அதுவும் குறிப்பாக வைரஸ் தொடர்பான விஷயங்க, பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த விதத்தில் வந்து பாதிக்கப்பட்டுள்ள ஒரு தென்கிழக்கு வீட்டுக்கு வந்து இது இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து டீஆக்டிவேட் ஆயிட்டாரு, இவரை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. இது ஒரு விதத்தில் இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வடகிழக்கு கட்டாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கட்டானதெல்லாம் கட்ட வேண்டாம், அதை வந்து உடச்சி இடிச்செல்லாம் சரி பண்ண வேண்டாம், அந்த இடத்துல அந்த அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணி ஒரு செம்பு கம்பியை பூமியில் பதிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து சைக்காலஜிக்கலாக அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா அந்த மாதிரி ஒரு அளந்து கம்பியெல்லாம் வச்ச பிறகு அவங்க அந்த வீட்டு ஓனரோ அந்த வீட்டில் உள்ள மக்களோ என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பரவாயில்ல நம்ம செய்துட்டோம், வடகிழக்கு பிரச்சனைக்கு நம்ம கம்பி செம்பு கம்பி பதிச்சிட்டோம், அப்போ நிச்சயமாக இந்த வடகிழக்கு பாதிப்பு நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து அப்போதைக்கு அவங்களுக்கு வந்து எல்லாம் சரியான மாதிரி ஒரு பிரம்மையை உருவாக்கிடுவாங்களே தவிர இந்த பூமிக்கும் இந்த பதிக்கக்கூடிய கம்பிகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நான் கடந்து தான் வந்திருக்கேன். பிரமிடு வைக்கிறது, செம்பு கம்பி வைக்கிறது, அல்லது ஒரு வடகிழக்கு பிரச்சனை இருக்குன்னா இந்த கோவிலுக்கு வருஷம் பூரா போய்கிட்டுருங்க உங்களுக்கு வந்து பாதிப்பு சரியாயிரும்னு சொல்கிறது, இது எல்லாமே மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை. ஒரு கட்டிடத்தை சரி செய்தால் மட்டும்தான் நீங்கள் சொன்ன அந்த எனர்ஜி அப்படிங்கிறது சரியாக வேலை பார்க்கும். இப்போ நம்ம கூட சொல்கிறோம், ஒரு கார்னர் கட்டாயிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக அதை சரி பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு என்னால் சரி பண்ண முடியாது. ஏன்னா வடகிழக்கு கட்டானா வருமானம் இல்லை, தென்கிழக்கு கட்டானா ஆரோக்கியம் போச்சு, தென்மேற்கு கட்டாச்சுன்னா குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, வழக்குகள், அவமானங்கள் எல்லாமே இருக்கும். வடமேற்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதிகப்படியான கடன்கள், வேலையாட்கள் பிரச்சனை, இரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள மன வருத்தங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு விஷயத்தை வச்சுருக்கு. அப்போ அந்த நிலையில் போய் நீங்கள் வந்து கட்டாயம் இருக்கிறத சரி பண்ணுங்க அப்படின்னா யாருமே சரி பண்ணுறது இல்லை. அப்போ அந்த இடத்துல தான் நம்ம இருப்பியல் கான்செப்ட் படி ஒரு உச்சப்படுத்திய 16 கோணங்களும் சரியாக உள்ள ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து வடக்கை உச்சப்படுத்தி அந்த ரூமுக்கு வந்து வடக்கு காலியாக இருக்கணும், வெட்ட வெளியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ரூமை நம்ம வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து ஹைட்டு, ஃப்ளோர் லெவலு, அங்கே வந்து வுட்டு கரெக்ஷன்ஸ், எந்தெந்த இடத்துல கப்போர்டு வரணும், எந்த இடத்துல வரக்கூடாதுன்னு அந்த ரூமை வந்து அந்த எனர்ஜி வந்து முழுமையாக அந்த சக்தி ஓட்டம் சரியாக கிடைக்கிற அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணி அந்த இடத்துல ஃபஸ்ட்டு இந்த டைரக்ஷனில் தலை வச்சு தூங்குங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும், இத்தனை நாட்களுக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லி கொடுத்துட்டு, ப்ளஸ் இந்த மனசை சரி பண்ணுற சில வேலைகளுக்கு நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு எல்லாமே, இது எல்லாமே என்ன யூனிவர்சலாக எல்லாருமே மனசை மேனிஃபெஸ்டேஷனை உருவாக்கக்கூடிய, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு தகுதிக்கு நம்மளை உயர்த்தக்கூடிய விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா ஒரு வாஸ்து பலமில்லாத வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விரக்தி, பயம், கோபம், சண்டைகள், மன வருத்தங்கள், ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டு, இது எல்லாத்துலேயும் இருப்பாங்க. அப்போ அந்த நிலையில் போய் நீங்கள் வாஸ்து சரி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நல்லா இருக்குங்கும்போது மக்கள் வாஸ்து பார்க்கவே அதனால தான் பயப்படுறாங்க. பிறகு பார்த்திங்கன்னா மேடு பள்ளங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்கிறோம். சரௌண்டிங் வாஸ்துல வீட்டுக்குள்ளே கரெக்ஷன் பண்ணாமலே சரௌண்டிங்கில் கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் எடுத்துட்டு தான் மக்கள் இப்போ என்ன வந்து அப்பாயின்மெண்ட்டே வாங்குறாங்க. உதாரணத்துக்கு நேற்றைக்கு தான் ஒரு இடத்துல பார்த்தேன். வீட்டோட அளவு பார்த்திங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட், 600 சதுரடி உள்ள ஒரு வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கினேன். அவர் ஒரு மேசன், கொத்தனார். நம்ம சொல்லக்கூடிய, நம்ம ஐபிசியில் நான் சொல்லக்கூடிய இந்த மேடு பள்ளங்கள், மரம், செடிகள், கொடிகள் பற்றின விஷயத்தை துல்லியமாக கவனித்து அவருக்கு ஒரே மகன், வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுனால நம்ம சொன்னதை செக் பண்ணி பார்த்துருக்காரு. செக் பண்ணும்பொழுது அங்கே வடகிழக்கு உயரமாக இருந்ததுனால வடகிழக்கு தாழ்வு பண்ணின பிறகு அந்த இடத்துல ஒரு பள்ளம் பண்ணின பிறகு பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்குற அவருக்கு சக்திக்கு மீறின விஷயம் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறது. நம்மளது ராயல். நான் மக்களுக்கு சொல்கிறது அதுதான். லோடை மாற்றி வைங்கன்னா ஒருத்தன் கமெண்ட் போடுறான், அந்த அம்மா கழுத்தில் இருக்கிற லோடை கழட்டி வைக்க சொல்லுங்கன்னு. யாரும் என்னோட உழைப்பு எவ்ரிடே 3 மணிக்கு எழுந்திருக்கிறேன், நைட்டு 10 மணிக்கு தூங்குறேன், ஓயாத உழைப்பு. ஒவ்வொரு நாளும் மினிமம் 600 கிலோமீட்டர்ஸ், மேக்ஸிமம் 800 கிலோமீட்டர்ஸ் நான் ட்ராவல் பண்ணுறேன். அப்போ என்னோட உழைப்பு என்னது ராயல். இப்போ ஐபிசினா ராயல், அப்போ அதுக்கு ஒரு விஷயம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். அப்போ அது போல தான் எனக்கு ஒரு சார்ஜ் அப்படிங்கிறது. இந்த கிளைண்ட் வந்து அதுக்கு அவர் சக்திக்கு மீறி வாங்கி நேற்று அப்பாயின்மெண்ட் பார்க்குறாரு. அவருக்கு சில பைசா நான் திருப்பி கொடுத்துட்டு வரேன், வேண்டாம் உங்களுக்கு, நீங்கள் இதுவே உங்கள் எனக்கு போதும், நீங்கள் நான் சொன்ன விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து சரௌண்டிங் வாஸ்துல, சுற்றுப்புற வாஸ்துல ஒரு பள்ளத்தை தோண்டி நீங்கள் ரிசல்ட் எடுத்திருக்கீங்கன்னா அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் என்னோட வெற்றி இது அப்படிங்கிறதுல சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் திருப்பி கொடுத்துட்டு உள்ள சின்ன சின்ன கரெக்ஷன்ஸு, ஃப்ளோர் லெவலு திட்டு திட்டாக சில இடங்களில் கட்டி வச்சுருந்தாங்க, இதெல்லாம் எடுத்துருங்க. பையனா அடுத்தது பையனுக்கு கல்யாணம், ஒரே மகன், அவங்களுக்கு நல்ல மருமக வரணும், நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், எப்பம்மா எங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஆவலாக அவங்க மனைவி வராங்க. அப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிற இந்த வாழை மரங்கள் இந்த ஒரு சில விஷயங்களும் அவங்க நான் வந்த பிறகு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுல யோசித்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன ரொம்ப தூரம், ரொம்ப கிராமம், ரொம்ப டிஸ்டன்ஸ். ஆனால் நேரடியாக நேற்று நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல வந்து நம்ம ப்ரோக்ராம் வந்து ரீச் ஆயிருக்குன்னா அதுவே நம்ம ஐபிசிக்கு எனக்குமே வெற்றி தான் இது. அப்போ இந்த இடத்துல அவர் பேசாமல் அவர் ஒரு மேசன் தானே, ஒரு அழகாக ஒரு கம்பியை வச்சுட்டு ரிசல்ட் எடுத்துருக்கலாமே அப்படின்னு நான் யோசித்து இந்த கேள்வி நேற்றே அவர்கிட்ட கேட்டேன். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது கம்பியெல்லாம் பதிச்சிருக்கீங்களா அப்படின்னா, ஏற்கனவே பதிச்சிருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டிலேருந்து ஒரு 2 அடி விட்டு தோண்டி காட்டுறாரு. ஏன்னா அங்கே வந்து வடக்கை விட தெற்கு வந்து காலி இடம் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறதுனால அவர் வேறு வாஸ்து கன்சல்ட் அதாவது அவங்களுக்கு தெளிவு வரணுங்கும்போது எல்லாரோட வீடியோஸையும் பார்க்குறாங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு அந்த வீடியோவும் என்கிட்ட காட்டினார் நேற்று. வடக்கில் வந்து 6 அடி இருக்குது, தெற்கில் வந்து 16 அடி இருக்குது. அப்போ இந்த 16 அடி வந்து எதுக்காக அவர் விட்டு வச்சிருக்காருன்னா, ஃப்யூச்சரில் வீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கும்போது அந்த இடத்துல இந்த அதாவது என்ன சொல்கிறோம், வடக்கை விட தெற்கு வந்து அதிக காலி இடம் இருக்கக்கூடாது, தெற்கை விட வடக்கு தான் காலி இடம் அதிகமாக இருக்குங்கிற கான்செப்டில் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் 5 அடியில் ஒரு கம்பி பதிச்சிருங்க, வாஸ்து சரியாயிரும். ஆனால் அந்த கம்பி பதிச்ச பிறகு தான் பிரச்சனைகளே ஜாஸ்தி. ஏன்னா அது தீர்வு ஆகலை. அங்கே வந்து அடுத்தது திரும்ப வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலை பையனுக்கு வேலை கிடைக்காதனால அதிக கடன்கள், அவமானங்கள். சொல்லப்போனால் அந்த வீட்டுக்கு பட்டாவே கிடைக்காம இருந்திருக்கு. இந்த குழி தோண்டின பிறகு இப்போ வந்து நம்ம முதலமைச்சரோட ஷெட்யூலில் நிறைய இடங்கள்ல பட்டா கொடுத்துட்டு வராங்க. அந்த விதத்தில் முந்தா நேத்திக்கு தான் அவங்களுக்கு பட்டா கிடச்சிருக்கு. எப்படி பாருங்க, அது அவருக்கு வந்து அவரோட ஷெட்யூல் படி நமக்கு வந்து சிஎம் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் அவரோட நம்பிக்கை என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்லாட்லேயே எனக்கு பட்டா வந்துருச்சு. எதனாலனா நான் இந்த குழி வடகிழக்கில் குழி தோண்டினோன்னே என் மகனுக்கும் வேலை கிடச்சிருச்சு, என்னோட இடத்துக்கும் பட்டா கிடச்சிருச்சு. அப்போ பட்டா இல்லாத ஒரு இடத்துல ஒரு நபர் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை துல்லியமாக கவனித்து சரி செய்து அதில் வெற்றி அடைஞ்சு நம்மளை மற்ற விஷயங்களுக்கும் நம்பி கூப்பிடுறாங்க அப்படின்னா அங்கே தான் நம்மளோட இருப்பியல் நின்று பேசுது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த நான் கூட சில நேரங்களில் வந்து இந்த திசை பாதிக்கப்பட்டிருந்தா, தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தா நீங்கள் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஆஞ்சநேயர் போய் வழிபாடு பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லித் தருவேன். எதுக்காகனா இதெல்லாம் பிரச்சனைகளோடையே ஓடிக்கிட்டு இருப்பாங்க மக்கள். பிரச்சனையை விட்டு வெளியில் வாங்க, தெய்வத்துக்கிட்ட சரணாகதி ஆகுங்க, பிறகு உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணுங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க அப்படின்ட்டு.
ரொம்ப ஷியூரா வந்துட்டு வாஸ்து வந்து எந்தவித பரிகாரங்கள்னாலையுமே தீர போறது இல்லைன்னு ஒரு விஷயம் நீங்க வந்து ரொம்ப அழகா அதை தெளிவா சொல்லியிருந்தீங்க. ஒரு வீடு வந்து எப்பவுமே வந்து செவ்வகம் இல்லைன்னா வந்து சதுர வடிவத்துல தான் இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து நிறைய பேர் வந்து அவங்க வீடு இன்னும் அழகாக்கணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டிசைன்டா இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒரு கர்வோ, இல்லைன்னா வந்துட்டு கார் பார்க்கிங்க்கு வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து இன்னொன்னு ஒரு பக்கம் கட் பண்ணி ஒதுக்கிடுறாங்க. வீடு ஒரு பக்கம் இருக்கும், கார் பார்க்கிங் ஒரு பக்கம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. இப்படி நீங்க சொல்றதை தாண்டி ஒரு விஷயம் பண்றதுனால அந்த டிசைனை ஸ்ட்ரக்சர் எல்லாம் மாத்துறதுனால எதனா விஷயங்கள் நடக்குமா வாஸ்துல?
நிச்சயமாக நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சென்ற வாரத்தில் வந்து நான் வந்து மதுரையில் ஒரு வீடு பார்த்தேன். ஃபாரின் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. 4000 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டோட அளவு. நம்ம எங்கெல்லாம் படிக்கட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அங்கெல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது கிழக்கு சென்டரில், வடகிழக்கில் இந்த மாதிரிலாம் போடவே கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க பிஸ்னஸ் மேனு. அவங்க 30 வருஷத்து உழைப்பை ஒரு கனவு வீட்டை ஒருத்தர் கட்டுறாங்க, கட்டி பாதியில் நிறுத்தின வீட்டை இவங்க போய் வாங்குறாங்க. எப்பவுமே மக்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஒரு வீடு வாங்கும் பொழுதோ அது ஒரு கட்டின வீடு பாதியில் நின்று நீங்கள் வாங்குறீங்கனாலும் ஏன் அதை அவங்க விற்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வாங்க. ஒரு வாடகை வீட்டுக்கு கூட நான் சென்ற முறை இதை சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்க, ஒருத்தர் ஒரு ஹவுஸ் ஓனர் இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த வீட்டை வெக்கேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வாடகைக்கு விடுறேன்னா கூட அவங்க ஏன் அந்த வீட்டை காலி பண்ணி போகிறாங்க, ஃபினான்ஷியலாக அவங்க எப்படி இருக்காங்க, இப்போது அவங்க வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாடகைக்கு போங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த வீட்டில், மதுரையில் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற பேரில் வடகிழக்கு டோட்டலாக சரௌண்டிங்கில் கட் பண்ணி ஒரு போர்ட்டிக்கோ அதாவது சவுத்தில் போயிட்டு நான் சவுத் ஈஸ்டில் என்ட்ரி கொடுத்து ஏறுற மாதிரி பண்ணியிருக்காங்க. வடகிழக்கில் படி போட்டிருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு வீட்டில் போய் குடி இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் எப்போவுமே. ஆனால் இந்த வீடு எனக்கு ஒரு புதிய ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு வீடும் ஒரு கதையை சொல்லும் நமக்கு. அந்த விதத்தில் அந்த வீடு பாதியில் கட்டின வீட்டை ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன், நல்ல பெயர் புகழோடு இருக்கவர் போய் வாங்குறாரு. வாங்கின பிறகு அவரோட பிஸ்னஸ் அப்படி டோட்டலாக லாக் ஆகுது. ஏன்னா அவரோட 30 வருஷத்து உழைப்போட பலன்கள், அவர் எவ்வளோ பணம் வச்சுருந்தாரோ, எங்கெங்கெல்லாம் சைட்டு வாங்கி வச்சுருந்தாரோ எல்லாத்தையும் சேல் பண்ணிவிட்டு இந்த பெரிய ஒரு இடத்த, ஒரு பெரிய கட்டடம் பாதியில் நிற்கிது, நம்ம வாங்கி இதில் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணி அழகாக பண்ணி இதில் வாழணும் அப்படிங்கிற ஆசையோடு அந்த இடத்த வாங்கி திரும்ப இவங்க வந்து அந்த வீட்டை வந்து கட்டுறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது இவங்க பிஸ்னஸ் வந்து டோட்டலாக லாக் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 2-3 கோடி ரூபா அளவில் கடனில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. ஆனால் இந்த வீட்டில் வந்து இப்போ வாஸ்து தான் பிரச்சனை இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. நான் போய் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய கரெக்ஷன்ஸு, படிக்கட்டுகள் தவறாக இருக்குது, ரூம்ஸ் எல்லாம் நிறைய தவறுகள் பண்ணியிருக்காங்க.
நிறைய ரூஃபு, ஹை ரூஃபு, லோ ரூஃபுன்னு நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் வந்து டோட்டலாக இதெல்லாம் மாற்றினா தான் அந்த இடத்துல வாழ முடியும். இது நிறைய கரெக்ஷன்ஸ் வருது. நார்த் ஈஸ்டே கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஏன் இந்த வீட்டை நம்ம வந்து வாங்கணும், இது வாங்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த இடத்த சேல் பண்ணிடலாமான்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ சேல் பண்ணுறதுனா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வாங்கினதே நிறைய அமௌண்ட்டு போட்டு வாங்கியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இப்போ நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அதில் நிறைய இவங்க வந்து ஆர்கிடெக்சருக்கும் சரி எலிவேஷனுக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. எப்போதுமே மக்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியானவங்களாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா நம்மளோட கண் திருஷ்டி அப்படிங்கிறதுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறதுல எல்லாம் எடுபடுறது கிடையாது. அதனால கண் திருஷ்டியிலேருந்து தப்பிச்சுக்கணும்னா நம்ம கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசித்தாலே இதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதனால வந்து அழகு பண்ணுறங்கிற பேரில் வந்து எலிவேஷன் நிறைய பண்ணி நிறைய வீட்டுக்குள்ளே லைட்டிங்ஸை போட்டு இந்த மாதிரிலாம் நிறைய ஆடம்பரமாக பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு கிரகப்பிரவேசம் நீங்கள் பண்ணுறீங்களா அந்த அன்னையோட உங்களோட பிரச்சனை ஆரம்பமாயிருதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் நிறைய இடங்கள்ல இதை நான் பார்த்துட்டேன். அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி எந்த கார்னரையும் கட் பண்ணி கார்போர்ட்டிக்கோ போடாதீங்க. எப்போதுமே வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ வடகிழக்கு கட்டாகுது அப்படின்னா அப்போ அது தலையில்லாத வீடு. அப்போ தென்கிழக்கு கட்டாகுதுன்னா அந்த வீடு வந்து வயிறு இல்லாத வீடு. வந்து வடமேற்கு கட்டாகுதுன்னா அது வந்து ஒரு மூட்டு கால் இல்லாத வீடு. தென்மேற்கு கட்டாகுதுன்னா அது முதுகு தண்டுவடம் இல்லாத வீடு. அப்போ ஒரு மனிதனோட உடம்பும் வீடும் ஒன்று தான். ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஒரே, அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. உடம்புல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதே விஷயங்கள் எல்லாம் வீட்டில் இருக்குது. அப்போ அந்த ஒரு திசை பாதிக்கப்பட்டால் அது சம்பந்தமான குறிப்பிட்ட நபருக்கு, அது முதல் ஆண் வாரிசா, இரண்டாவது ஆண் வாரிசா, குடும்ப தலைவியா, தலைவரா, இல்லை முதல் பெண்ணா, இரண்டாவது பெண்ணா, யாராக இருந்தாலும் நீங்கள் திருமணமே செய்து கொடுத்துருந்தா கூட அவர்களுக்கும் அந்த பாதிப்பு 50% இந்த வாஸ்து கொடுத்துருது. அதனால வந்து கவனித்து செயல்படுங்கள். எந்த வீடும் கார்னர் கட்டாகக்கூடாது, எந்த திசை. இதில் ரொம்ப முழுமையாக தெளிவாக இருங்க. வீடு புதுசாக கட்டிகிட்டு இருக்கிறவங்க கூட இன்றைக்கி இது மாதிரி தவறுகள் பண்ணுறீங்க. ரொம்ப சின்ன இடமா இருந்தால் கூட கீழே பார்க்கிங் கொடுத்துட்டு மேலே வீடு கட்டிங்க. அதை விட்டுட்டு ஒரு கார்னரை கட் பண்ணி நான் வீடு கட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் அங்கே பிரச்சனை வருது. அதனால் கவனிக்கணும். இதில் இந்த நான் சொன்ன இந்த கதையெல்லாம் நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். வீட்டில் போய் குடி இருந்தால் தான் இருப்பியல் வந்து வேலை பார்க்குதுன்னு நான் சொன்னேன். அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு ஒருத்தர் பேர் மாறினோடனே இந்த பிரச்சனையை கொடுக்குது அப்படிங்கிறத. அப்போ இதை புரிஞ்சிக்கணும். நம்ம வந்து வாங்கக்கூடிய இடங்கள் கூட நமக்கு வாஸ்துபடி இருக்கணும். ஒரு வாஸ்து நிபுணருக்கு ஒரு கன்சல்டேஷனுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு தவறுதலான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ வாங்கி சிக்கலில் போய் மாட்டக்கூடாது. தெளிவாக இருங்க. Iruppiyal Vastu அப்படிங்கிறது துல்லியமானது, வலிமையானது, வல்லமை மிகுந்தது. அப்போ இருப்பியல் இருக்க கவலை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பியல் படி உங்கள் வீட்டை அமைச்சிக்கங்க. மிக சிறப்பான வாழ்க்கை வாழுங்கள். நற்பவி.
அம்மா, வாஸ்துக்கும் ஜோதிடத்துல சொல்லப்படுற இந்த நவ கிரகங்களுக்கும் எதனா சம்பந்தம் இருக்கா? ஒரு வீடுன்னு வந்துட்டு அதுல ஒவ்வொரு இடங்கள்லயும் இந்தந்த கிரகங்கள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இதை பத்தி சொல்லுங்க அம்மா.
நிச்சயமா இது வந்து பஞ்சபூத தத்துவத்தில் வாஸ்து பார்க்கறதுங்கிறது ஒன்று, அது ஒரு கான்செப்ட், இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே போல் நவ கிரகங்களை வைத்து வாஸ்து இருக்குது அப்படின்னு சொல்லி வானவியல் சாஸ்திரம்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் சொல்கிறாங்க, அதுவும் மறுக்க முடியாது. ஆனால் அதை வந்து வாஸ்து நிபுணர்கள் எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க, ஒத்துக்கலாம். முன்னோர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான், அதை நான் மறுக்கிறதுக்கு நான் வரல. ஆனால் தென்மேற்கு பாதிச்சிருச்சு ஒரு வீட்டில், தென்மேற்கு பாதிச்சோன்னா தென்மேற்கு கட்டாயிடுச்சுன்னு வச்சு கட்டாயி கார்போர்ட்டிக்கை போட்டிருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு டைவர்ஸ் வந்துருச்சு, ஒரு கேஸ் வந்துருச்சு, தொழில் சரியாக நடக்கலை, வந்த வருமானம் தங்கலை, இந்த மாதிரி ஏராளமான இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து இங்கே ராகு வந்து பிரச்சனையாக இருக்குது, ராகுக்கு நீங்கள் பிரீதி பண்ணி ராகு வந்து ஆக்டிவேஷனில் வந்துருச்சு, நீங்கள் வந்து ராகுவை டீஆக்டிவேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹோமம் நடத்தி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா, ராகுக்கு வந்து இந்த கோவிலில் போய் இந்த ஹோமத்தை நடத்தி இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுனீங்கன்னா இது சரியாயிரும் அப்படின்னா நிச்சயமாக சரியாகாது. வாஸ்து வேற, நவகிரகங்கள் அந்தந்த இடத்துல இருக்குது. அப்போ தென்மேற்கு கட்டாயிருக்குன்னா அந்த தென்மேற்கை சரி பண்ணணும். சரி பண்ணாமல் அந்த இடத்துல வந்து நவகிரகத்தை வச்சு பேசி சென்னையிலேயே சில இடங்களில் பண்ணுறோன்னு சொல்கிறது, அல்லது வெளி இடங்களில் போயிட்டு பண்ணுறேன்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போய் ஹோமம் பண்ணி ஒரே நாளில் ஹோமம் பண்ணி பல லட்சங்களை வாங்குறது, இதுக்கெல்லாம் வாஸ்து வேலை செய்யவே செய்யாது. நவகிரகங்களுக்கு பிரீதி பண்ணுறதுங்கிறது கான்செப்ட் அது வேற. ஆனால் நவகிரகங்களுக்கு பிரீத்தி பண்ணுனா வீட்டில் உள்ள வாஸ்து தோஷம் சரியாகுது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாதிரி இது வரைக்கும் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்திருக்கான்னு நீங்களே மனசாட்சியாக நினச்சி பாருங்கள். நிச்சயமாக தீர்ந்திருக்காது. 100% என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொரு கார்னர்லேயும் கிரகங்கள் இருக்குது, எல்லாமே வந்து பஞ்சபூத தத்துவத்தில் நம்ம சொல்கிறது எல்லாமே உண்மை. ஆனால் வந்து ஒரு கட்டடம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கட்டிடத்தை இடித்து உடைத்து என்னைக்கு நம்ம சரி பண்ணுறோமோ அன்றைக்குத்தான் நம்மளால் வந்து 100% வெற்றி எடுக்க முடியும். இப்போ நம்ம அந்த மாதிரி உடைக்கிறதுக்கு இடிக்கிறதுக்கு ஒரு புதிய வீடு கட்டினவங்களால முடியாது. ரெண்டாவது, ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தர் உடைச்சி சரி பண்ணிடலான்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது, நம்ம வந்து இதுலேருந்து எப்படியாவது வெளியில் வந்துடணும்னு ஒருத்தர் வந்து ஒரு போராட்டத்தில் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து, ஏன்னா அங்கே வந்து நெகட்டிவ் எனர்ஜி, வாஸ்து கெட்டு போனால் அங்கே நெகட்டிவாக தான் இருக்கும். ஒருத்தர் வந்து அதுக்கு டெட் அகைன்ஸ்டாக இருப்பாங்க. நீ இதை தொடவே கூடாது, வாஸ்தெல்லாம் நான் நம்ப மாட்டேன், ஜோதிடத்தை நான் நம்ப மாட்டேன், வீட்டை சரி பண்ணுறதுக்கு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு ஆணோ பெண்ணோ அங்கே வந்து எதிர்த்து நிற்பாங்க. அப்போ போய் அங்கே எங்கே வாஸ்து சரி பண்ணுறது? அப்போ தான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் வாங்க, நீங்கள் இடிக்க வேணாம் உடைக்க வேணாம், உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு ஃப்ளோரை செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தாயின் கருவறை போல் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி தரேன், இங்கே தூங்குங்க. இதில் இந்த பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியில் வர்றதை யார் எதிர்த்தாங்களோ அந்த சம்மந்தப்பட்ட மனிதர் புரிஞ்சுக்குவார். இந்த வாஸ்து சரி பண்ணால் நிச்சயமாக ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு கொண்டு வருவோம். நீங்கள் ஜெயித்த பிறகு முழுமையாக இந்த கட்டடத்தை நான் எழுதி கொடுத்துருக்கிற மாதிரி இடித்து உடைத்து சரி பண்ணிக்கங்க என்னோட மேற்பார்வையில். இதுதான் இங்கே அண்டர்லைன் பண்ணணும். அப்படியே சொல்லிட்டு நீங்கள் இதை இடிச்சிருங்க இதை பண்ணிருங்கிறது கிடையாது. என்ன அவங்க இடித்து உடச்சி சரி பண்ணுறாங்களா சரியாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கவனிக்கணும். அதை அந்த அளவுக்கு நான் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல மனசோட அவங்களுக்கு வந்து செய்து கொடுக்குறேன். எல்லோருமே இன்றைக்கி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா வாஸ்து பயம் இருக்குது, வாஸ்து பலம் இல்லாத வீட்டில் நம்ம இருக்கோம், வாஸ்துவால் தான் நமக்கு இதெல்லாம் நடந்துட்டுருக்குங்கிற புரிதல் வந்தவுடனே அழகாக அவங்கள தூக்கிட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் வச்சு வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துட்றோம். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி அடையும் போது, குறிப்பாக விஸ்வரூப வெற்றி அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக படி என்ன, இந்த படி இல்லைன்னா இன்னொரு படி உடச்சி நகர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக அந்த வாஸ்து கரெக்ஷனை சரி ஆரம்பிச்சிடுறாங்க. முழுமையாக பக்காவாக அவங்க ரெடி பண்ணிவிட்டு நான் திரும்பவும் அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த வீட்டை செக் பண்ணுங்கம்மான்னு சொல்லும்பொழுது சின்ன சின்ன தவறுகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு முழுமையாக வாஸ்து பலம் உள்ள ஒரு வீட்டில் குடியிருக்காங்க. ஏன்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போவவங்க ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே இந்த வீடு சரியில்லை, இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடுங்க, இந்த வீட்டை விட்டு நகர்ந்தீங்கன்னாவே நீங்கள் சரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டு வந்த பிறகு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களோட மனநிலையை நினச்சி பாருங்க. பல வருஷங்களாக அந்த வீட்டில் குடியிருந்திருப்பாங்க. எப்படி அடுத்த இடத்துக்கு மாற முடியும்? ஒரு வாடகை வீட்டுக்கு தான் எப்படி ஒரு சொந்த வீட்டுக்காரங்க போய் இருக்க முடியும்? அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து இருந்த நிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழித்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பியலில் இருந்த இடத்திலேயே ஜெயிக்க வைக்கக்கூடியது இருப்பியல் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேங்கம்மா. அதற்குண்டான விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறேன். சூப்பராக எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்குறாங்க மக்கள். ஏன்னா நான் தான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஒரு கொத்தனார் கூட நம்ம ஐபிசி ப்ரோக்ராமை டீப்பாக வாட்ச் பண்ணி அவங்க வீட்டில் ஒரு பள்ளத்தை தோண்டி அழகாக ரிசல்ட் எடுத்திருக்காரு. இப்போ அதுவும் கிணறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்டாக எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ 2 பேருக்கு வந்து பிளான் கொடுத்ததில் வந்து பழைய காலத்து ஸ்டைலில் வடகிழக்கில் வந்து சின்னதாக ஒரு கிணறு போட்டு ரிங் மாதிரி இறக்கி அது வந்து மேலே வந்து கம்பிகள்லாம் கொடுத்து யாரும் உள்ளே பார்க்காத மாதிரி சேஃபுக்காக பண்ணி கொடுத்ததில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நின்று போன நிறைய வரும் பணம் வந்தது, அவங்களோட தொழில் வந்து முடக்கமாக இருந்தது, வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சரியானது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கிணறு அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் ரொம்ப சூப்பராக இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா நீங்கள் என்னதான் போர் போட்டு நீங்கள் வந்து ஒரு மேலே வந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் ஏற்றி அதை வந்து வீட்டுக்கெல்லாம் நம்ம வந்து கொண்டு வந்தால் கூட அந்த சூரிய ஒளிப்பட்டு கரெக்டான 22.5 டிகிரியில் அந்த கிணறை அமைத்து அந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்து பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு கங்கை மாதிரி நமக்கு வேலை பார்க்கிறது. இதையும் வந்து ரொம்ப இப்போ ஆணித்தரமாக செய்துட்ருக்கேன். Super result. ஆனால் எங்கே அந்த கிணறு எங்கே போடணும், எந்த 22.5 டிகிரியில் கரெக்டாக போனால் அந்த கிணறு நமக்கு வந்து வேலை செய்யும். நீங்கள் 500 அடி கூட போர் போட்டிருந்தா கூட நான் சொல்லக்கூடிய ஒரு 22.5 டிகிரியில் ஒரு 40 அடி கிணறையாவது நீங்கள் தோண்டுங்க, அதில் வர்ற தண்ணீரை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பயன்படுத்துங்க. அப்புறம் சொல்லுங்கள் உங்கள் மனநிலையும் உங்கள் ஆறாவில் எப்படி வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நிறையுது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் ஆறாவில் எப்படி வருது, அப்போ உங்கள் மனசு என்ன சொல்லுது, பழமைக்கு திரும்புங்க. நம்மள முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, போர்வெல்லெல்லாம் வச்சு நம்ம முன்னோர்கள் வாழலை, நிறைய சுவாமி படங்கள்லாம் வச்சு வாழலை, ஒரே ஒரு தீபம் ஏற்றுனாங்க, கிணறுகள் இருந்தது. இந்த மாதிரி பழமையான விஷயங்களுக்கு, பாரம்பரிய விஷயம், பழமைங்கிறத விட பாரம்பரிய விஷயங்களுக்கு நம்ம மாறும் பொழுது சூப்பரான ரிசல்ட்டு, மன நிம்மதி ஃபஸ்ட்டு கிடைக்கும். மன நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளம் நிச்சயமாக கிடைத்து அற வாழ்வு வாழ முடியும் எல்லாருமே. நம்ம முன்னோர்கள் வந்து அறவாழ்வு தான் வாழ்ந்தாங்க, அது போல் நம்மளும் வாழணும்னு ஆசைப்படுங்க. வீட்டை இருப்பியல் படி மாற்றுங்க. சூப்பர் நற்பவி.
அம்மா, இந்த வாரம் நம்ம நேயர்களுக்காக நீங்க கொடுக்க போற டிப்ஸ் என்னதுமா?
நம்ம நேயர்களுக்கு இப்போ ரொம்ப தேவையாக அவங்களுக்கு இப்போ ஒரு சரியான ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இப்போ ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்ம் ஆரம்பிக்க போகுது, அதே மாதிரி காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எஜுகேஷன் மூலமாக நிறைய செலவுகள் எல்லாருக்குமே காத்துட்ருக்கு. அது போலவே ஒருத்தர் நல்ல வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு அதுக்குண்டான பணம் வந்திருக்காது, அல்லது யாராவது ஒருத்தர் வாங்கியிருப்பாங்க, நான் ஒரு 10,000 கொடு, நான் ஒரு 10 நாளில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு 10 மாதங்களாக கூட ஏமாற்றிட்டு இருப்பாங்க கொடுக்காம. இந்த மாதிரி நியாயமாக நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம உண்மையான உழைப்புக்கேற்ற பணம் நமக்கு வரல அப்படின்னா இன்றைக்கி ஒரு நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பரை க்ரீன் பென்னில் அதிகாலை 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள அதி Brahma Muhurta, பேர்லேயே பாருங்கள், அதி Brahma Muhurta, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வேலை. அந்த டைம் வந்து உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு நீங்கள் கீழே உட்காரலாம், அல்லது சேர் போட்டு வடக்கு பார்த்து உட்கார்ந்து லாங் சைஸ் நோட் புக்கில் green pen, gilted pen, இப்படி ஜிகு ஜிகுன்னு மினுக்கணும். அது அந்த மாதிரி பென்னில் நீங்கள் வந்து 54 முறை 70556287 இந்த நம்பரை வந்து 54 டைம்ஸ் எழுதிட்டு எனக்கு வரவேண்டிய பணம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி மனசில் பதிவு வைங்க. உங்களை சுற்றி நிறைய பணமாக இருக்கிற மாதிரி, தங்கமாக இருக்கிற மாதிரி கனவு கண்டு காட்சிப்படுத்துங்கள். உங்கள் பாதை வந்து வளமையாக செழுமையாக இருக்கும். உங்களுக்கு முன்னாடி எல்லாமே வளர்ச்சியோட வளமையாக செழுமையாக இருக்குது. அந்த பாதையில் நீங்கள் போயிட்டுருக்க மாதிரி நினைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அப்புறம் எப்படி மிராக்கள் நடக்குதுன்னு பாருங்கள். எல்லாருக்குமே வரவேண்டிய பணம், நியாயமாக வரவேண்டிய பணம் நிச்சயமாக இந்த எண்கள் கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கையோடு எழுங்க. நற்பவி யோகி ராம் சுரத்குமார்.
வீடுகள் வந்து அழகா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் என்னென்னமோ செய்றாங்க. அதனால வர கண் திருஷ்டி முதற்கொண்டு நீங்க சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் இப்ப அப்படிதான் இருக்காங்க. லக்ஸுரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சின்ன இடமா இருந்தாலும் நிறைய கட்டி அதை வந்து ரொம்ப பிரமிக்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்ற ஆசையில இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வர கண் திருஷ்டினால என்னென்ன இருக்கும், அதுல இருக்கிற வாஸ்து பிரச்சனை, அதுல கட் பண்றது, ஒரு போர்ட்டிகோ டிசைனுங்கிற பேர்ல நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்த்து போறது, இதை பத்திலாம் அழகா ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றப்போ இந்த நவகிரகங்கள் அதை பத்தி சொல்றப்போ கிணறு கான்செப்ட்னு ஒரு புது கான்செப்ட் வந்திருக்கு. ஏன்னா நம்ம ஊர்கள்ல கிணறுகள் எங்கேயுமே இல்லை. ஆனா இப்ப திரும்ப வந்து கிணறுன்னு ஒரு கான்செப்டை நீங்க கொண்டு வர்றது, கடைசியா நீங்க இப்ப கொடுத்த டிப்ஸா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப தெளிவா ரொம்ப அருமையா இருந்ததுமா. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, மகிழ்ச்சிம்மா.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.